வணக்கம்ங்க. 3/2/2026 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் தொடர்ந்து பார்க்கலாங்க. வாங்க, இன்றைய திருப்பூர் மார்க்கெட் காய்கறி பார்த்தலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட போய் 500 டு 600 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ 30 டு 40க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. முருங்காய், கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 100 டு 120க்கும், செடி முருங்கை 80 டு 100க்கும், மரத்துக்காய் 50 டு 70, 80 வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அவரைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரை 25 கிலோ கொண்ட பை 700 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான புடலையாக இருந்தால் 300 டு 600 ரூபாய்ங்க. ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 15 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பாவக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாவக்காய் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கொண்ட பை 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 40 டு 50 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 டு 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 டு 900 ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் 200 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் பீட்ரூட் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 கிலோ கொண்ட பை 13 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு முதல் ரகம் 160 70க்கும், செகண்ட் குவாலிட்டி 140க்கும், பல்லு பூண்டு 120க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சாகோ தக்காளி முதல் பொறிப்பு சாகோ காஞ்சனா எல்லாம் உருட்டாகிற உருட்டு தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 140 150க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. மதன் தக்காளி 120 டு 170க்கும், சிவம் தக்காளி 100 டு 150க்கும், பந்தல் தக்காளி 150 டு 200 210 ரூபாய்க்கு விண்ணப்பம் பண்ண போயிருந்துக்கலாங்க. நார்மல் ரேட் 200 ரூபா தானுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் புதினா தழை விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 40 டு 50க்கும், செகண்ட் குவாலிட்டி 30க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கேரட் பார்த்தீங்கன்னா முதல் ரகம் ஒரு கிலோ 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி 40 டு 45க்கும், தேர்டு குவாலிட்டி வெட்டு கேரட் ஒரு கிலோ 25க்கும், சக்கரவள்ளி கிழங்கு 40 கிலோ மூட்டை 600 டு 700க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40க்கும், நெல்லிக்காய் ஒரு கிலோ 40 டு 50க்கும், பப்பாளி பழம் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 டு 150க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான மாம்பழம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை கிலோ 40 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் முதல் ரகம் தெளிவான குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 700 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 500 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கொத்தவரங்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட சிம்ரன் கத்திரிக்காய் 300 டு 450 ரூபா வரைக்கும் கத்திரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி 300 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக பவானி கத்திரி விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் இஞ்சி விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழம் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி 80க்கும் செகண்ட் குவாலிட்டி 40க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 500 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் 400 450க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை 20 டு 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பழைய பற்றை வெங்காயம் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய்க்குள்ளே தான் போகுதுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பழைய பற்றை வெங்காயம் முளைப்பு வர்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா பெருசாக வியாபாரிகள் அதை வந்து பெருசாக லைக் பண்ணி வாங்குறது இல்லைங்க. தொடர்ந்து வெங்காய விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதமாக 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளே இருக்குது. எப்போ ஏறும்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த இறக்கத்துக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு மாற்றம் வருங்க. கூடிய விரைவில் நடக்கலாங்க. இப்போ வெங்காயம் வச்சுக்கிற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற விலையை பற்றி யோசிக்க வேண்டாங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் வருங்க. பெரிய வெங்காயம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் அதிகபட்ச விலையாக 28க்கும் குறைந்தபட்ச விலையாக 10 ரூபாயிலேருந்து பெரிய வெங்காயம் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் 40 மூட்டை 300 டு 350 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் 40 மூட்டை 400 ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையாக 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 20 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 400 டு 500 ரூபா வரைக்கும் காலிஃப்ளவர் பூ வந்து விற்பனை ஆகுதுங்க. 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒன்றுக்கு 26 28க்கும் செகண்ட் குவாலிட்டி 20க்கும் நச்சுப்பொடி 10 டு 12 ரூபா வரைக்கும் தேங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ ரேட்டில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலேருந்து 54 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ 10 டு 15 ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் ஒரு கிலோ சில்லறை விற்பனை ஒரு கிலோ 30 டு 40க்கும், ஹோல்சேல் ப்ரைஸ் 25 கிலோ கொண்ட பை 500க்கும், கொய்யாப்பழம் 40 ரூபாயிலேருந்து 60 70 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து நர்சரியிலுமே பார்த்தீங்கன்னா நாற்று எங்கேயுமே போகலைங்க. நம்ம நர்சரி சேர்த்துன்னு சொல்கிறேங்க. உங்களுக்கு தக்காளி கொஞ்ச நாள் நம்ம விவசாயிகள் கொஞ்ச நாள் போடுங்க. நம்ம பண்ணைக்கே வரணுங்கிறது இல்லை. உங்களுக்கு பக்கத்தில் எங்கே நர்சரி இருந்தாலும் எடுத்து போடலாங்க. ஏன்னா கண்டிப்பாக தக்காளி வந்து ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. கடந்த 5 நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லா பண்ணையிலையுமே நர்சரியில் நாற்று மூவிங் கம்மிங்க. தண்ணி அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நடுங்க, தப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு 2000 நாற்று 3000 தக்காளி நடுங்க. ரெண்டாவது நாளைக்கு விற்கிதுன்னு சொல்லி யோசிக்கக்கூடாதுங்க. நன்றி, வணக்கம்.